அறிகுறிகள் பார்த்தோம்னா உட கை கால்லாம் வீங்கும், முகம் வீங்கும் சிலருக்கு. கால்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழுத்தினோம்னா அப்படியே உள்ளே இறங்கும். அதை தான் எடிமான்னு சொல்லுவோம் நாங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக அப்படியே அந்த நீர்லாம் ஒரு பதினஞ்சு நாள்லேயே வற்றி போயிடும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்கின் டோனோட கலரே வந்து மாறிட்டு இருக்கும், கருப்பாக மாறி இருக்கும் அவங்களுக்கு. அந்த ஸ்கின் டோன் கலரும் பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு நாள்லேயே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ அந்த கருமை நீரெல்லாம் போக்கி அவங்க பழைய ஸ்கின் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தால மட்டும்தான் இருக்குது இதுக்கான மருந்துகள்லாம். அந்த மாதிரி மருந்துகள் தான் நாங்கள் கொடுத்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் கொடுக்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உயர் வகை காயக்கற்ப மூலிகை மருந்து தான். ஸோ அது மட்டும்தான் வந்து இந்த பதினஞ்சு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் தரும். வேற எந்த மருந்தும் வந்து அந்த மாதிரிலாம் தராது. வரவங்க வந்து இந்த பதினஞ்சு நாள் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னா அவங்க இந்த நாங்கள் கொடுக்குற மருந்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை சாப்பிட்டாலே போதும், நல்ல ரிசல்ட் அவங்களே கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா சிலர் வந்து மருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதை கரெக்டாக ப்ராப்பராக நாங்கள் என்ன சொல்கிறோம், நான் இந்த டைம் ஒர்க்கில் இருக்கணும், அந்த டைமில் இருக்கணும்னாங்க. கம்பல்சரி அந்த டைமிங்க்கு அந்த மெடிசன் உள்ளே போச்சுன்னா அது பதினஞ்சு நாளில் அதோட வேலையை நல்லா காட்டிடும். புதுப்பித்தல்ன்ற முறையில் நாங்கள் கொடுக்குற அந்த காயக்கற்ப மூலிகை வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல பலனையே தரும். வேற எந்த மருந்தும் அந்த அளவுக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்யாது.